இந்த பேர் வந்து பொன்னையா சாதாரண சொன்னாலும் சரி மீ பிப்பில் பழைய உறுப்பினர் தான் தொண்ணூறாம் ஆண்டு காலத்திலேருந்து இருந்தேனா தீ விதிகளில் அப்போ அந்த நேரங்களில் அங்கே இருந்த டைமுகளில் சில சில பிரச்சனை நடந்தது அப்போ அந்த கோட்டை அடிபாட்டு டைமில் நாங்கள் இருந்தாங்க மண்டதியில் அப்போ அந்த புது இருந்த மக்களுக்கு வந்து நாங்கள் சாமான் கொடுத்தோம் அந்த காப்பல் ஆள் அப்போ திருப்பி கொஞ்ச காலங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி அந்த இடத்த விட்டு விக்டப் பண்ணி போ சொன்ன டைமில் அங்கே கொஞ்சம் பேர் புடிபட்டு வச்சுட்டு நான் ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஆக்கலை அப்போ இவர் டக்லஸ் சொன்னால் அதை நாங்கள் இருக்கோம் பார்க்கணுன்னு சொல்ல அப்போ நானும் தான் அவரோட போனது அப்போ அவருக்கு வந்து சிங்கள பிரச்சனை மொழி பிரச்சனை இருக்குது அவர் சிங்களா நான் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணது அப்போ இவர் விடாச்சொன்னு யாராவது சுடாச்சும் யாரோ தெரியாது ஒரு ரெண்டு நிமிஷம் போகவில்லை வெடிச்சத்தம் கேட்டுச்சு வெடிச்சத்தம் கேட்ட பிறகு அப்போ அதில் இருந்துச்சு பங்கு இருந்த பவுண்டரி லைன் மாதிரி அதில் வெட்டினது அப்போ அந்த இதை வந்து திருப்பி அகலபாதில் சுட்டு போட்டு அதை போட்டு மூடி போட்டாங்க அது பிறகு நாங்கள் அதுக்குள்ளே போகவும் இல்லை அதோடு நாங்கள் அப்படியே விக்டோ பண்ணி கயிற்சிக்கு போயாச்சு கயிற்றுல இருந்து கொண்டு தான் திருப்பி நாங்கள் அப்படியே நெடுஞ்சிவே பிடிச்சதுன்னு நாங்கள் தான் அப்போ அது ராணுவம் வர இல்லை போலீஸும் இல்லை நாங்கள் தனி தான் ஈபிடிபி தான் தனியாக பிடிச்சாது பிடிச்ச டைமில் அங்கே ஆரம்பத்தில் நடந்த குல வந்து ஒரு நிக்லேஸ் சொல்லி அவர் அரசாங்க உத்தியோகத்தர் தான் அப்போ அவர் கயிற்லிருந்து கொண்டு வர வரச்சனோடனே அவர் சார்த்தை எனக்கு வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ஆள் இல்லைன்னோடனே அவரை அடித்தவோம் அடித்ததில் வந்து ஆள் செத்து போச்சு செத்து போடுவோன்னா கையில் போட்டு தூக்கில் போட்டு விட்டாங்க மேல் வலையில இப்போ அந்த நேரம் இருந்தார்கள் நெப்போலியன் சந்திரன் ஜெகன் விந்தன் இவர் தான் அங்கே இருந்தால் அவர் ஒரு ஆள் இருக்கார் மாநகர உறுப்பினர் இருக்கிறார் அப்போ அதுக்கு பிறகு இந்தியா போட்டு ஒன்று எடுத்து அந்த போட்டில் வந்து ஆகல மூன்று பேரையும் கொடி வச்சதில் ஆளுகள் செத்து போச்சு திருப்பி அந்த போட் எடுத்து இப்போ அந்த போட்டு ஓடுது வந்து குறி கட்டுவான்னு தேவா மாதாண்டு ஓடுது அது இருந்துச்சு வந்து மடு மாதாண்டோன்னு சொல்லி இருந்தது இப்போ இருக்குது இப்போ அவர் பேர் தான் போட்டு தேவா மாதாண்டு அது வந்து இந்தியா மீனவர்கள போட் இவர் காசுக்கு விற்றாரா சும்மா அன்பளிப்பு நன்கொடையாக கொடுத்தோ தெரியாது இப்போ ஓட்டு போய் அங்கே இருக்குது அது கோப்படி தான் ஓடுதாது திருப்பி கைட்ஸில் நாரந்தனையில் இருந்த இப்பிடிப்பில் இருந்த புடிந்தான் பஸ்டின்னு சொல்லி இப்போ அவர் வந்து அவரோட இருந்து யார் கொழும்புல அவரோட பிடிக்காட்டாக இருந்தால் அப்படியே இருந்தான் அவர் லீவில் வந்த இடத்துல அவையில் சொன்னது இவர் வந்து இங்கே எல்இடியோட தொடர்பு இருக்கா இருக்குன்னு சொல்லி ஆளையும் அவரையும் கொண்டு வாங்க கொண்டு போட்டு சொன்னாங்களோ அது நேவி தான் கொண்டு உண்டு நேவி கொள்ளையில் ஒன்றும் உள்ள எனக்கு தெரியும் நான் அப்போ கைச்செலாம் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன் பிறகு ஒரு அட்டக்கார பிரச்சனையில் ஒரு பொடியை அடித்து வாங்க அவரு உண்டு மற்றது கோபுன் சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஜெகனோடு இருந்தவர் அவர் கோபு அப்போ விலத்தி போகிற சொல்லக்குள்ளே நான் சொன்னு போகாத போகிறனாலும் இங்கே நிற்காத எப்படியாச்சும் ஒன்று கொல்லுவாங்கன் அடுத்த நாள் அவரையும் கொண்டுட்டாங்க திருப்பி திரும்ப நினைக்கிறான் பாண்டியன் சொல்லி அவனையும் கொண்டவங்க இவருதான் அடுத்தது இவர் யார் எங்கட மய்சக்கான்னு சொல்லி நெல்லி அடியில் அவர் சட்டத்தரணி தான் அவரையும் செஞ்சது இவர் தான் அந்த டைம் நாங்கள் இங்கேயா இருக்கிறேன் பிறகு அதுக்கு பிறகு அப்படியே கொழும்புகளில் நடந்த பிரச்சனைகளுக்கும் சகல எதுக்கும் எனக்கு தெரியும் ஸோ அது தெரியும்னு சொன்னால் இவர் அற்புத நடராஜா ரமேஷ்னு சொல்லி தினமரசு ரிப்போர்ட்டராக இருந்தவர் அவர் வந்து இவளில் கொள்கை பிடிக்காமல் முரண்பாடு பட்ட இடத்துல தான் அவளில் செஞ்சேன் கொண்டது கொண்ட இடத்துல வந்து இவள் சொன்னது எல்டிடி கொண்டேன்னு எல்டிடி கொள்ளே இல்லை பிறகு அதுக்கு பிறகு மோகன் சொல்லி மலை ஏது போடியேன் விஜின்னு சொல்லி அவரும் மலை ஏது போடியேன் மற்ற சூரியன்றி சொல்லி அவர் இங்கே யாழ்ப்பாணப்பொடியன் அப்போ அதில் ஒரு இதுதான் அவையில் பிடிப்பட்டது போலீஸ் பிடிச்ச சனங்களுக்கு கோல் பண்ணி சொல்லி தான் அவையில் பிடிச்சது சூரியன்ற குலகேஸில் வெட்டி கடற்கரையில் போடக்குள்ள வெள்ளவத்தில் சனங்கள் பொலிஸுக்கு அரை தான் பிடிச்சார் மற்ற ரெண்டு இது வந்து யாருக்கும் தெரியாது அது ரெண்டு பேர் இதையும் டொய்லெட்டுக்குள்ளே போட்டு போட்டவங்களோ இல்லாட்டி அசிட்ட ஊற்றி கரைச்சி யோஜனும் செஞ்சவங்களோ தெரியாது அது ரெண்டு பேர் எதுவும் இன்னும் இல்லை அந்த இடத்தையும் விட்டுட்டு நாங்கள் பார்க்குறோம் நூற்றி ஒன்று அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இல்லைங்க ரூபாவை தான் விளைஞ்சார் கே எஸ் ராஜான்னு சொல்லி அவரை இந்தியா இருந்து கொண்டு வந்து தங்கட மீடியா இதில் தான் அவரை கொண்டு வந்தது கொண்ட மூணு நாலு மாதமாக இருந்தது அவர் வந்து மற்ற குடிவ பிரச்சனை இருக்கிறபடி அவர் வெளியே போய் வரணும்னு சொன்ன இடத்துல அவரை வெளியில் அனுப்ப வச்சுருந்தவங்க திருப்பி இவரை இதோட ஆளை வைக்கிறக்கூடாதுன்னு சொல்லி கோல்பீஸு கொண்டு பீஜியை கொண்டு போய் குடிக்க கொடுத்து அதில் சைனட்டை போட்டு கொடுத்து அவரையும் கொண்டுட்டாங்க அப்புறம் அந்த டைம்களில் வந்து முழு ஆட்சியும் இருந்தால் இவையில் கையில் தான் இவியல் இருந்து அவையோட மகளெலாம் இப்போ இருந்தது அப்போ மகளுக்கு தெரியும் தான் கொண்டு வந்து சொல்லி இப்போ அந்த டைமில் வந்து இவர் மாதம் மாதம் அவைகளுக்கு வீட்டுக்கு செலவு காசு கொடுத்துட்டு இருந்தவர் அந்த கேஸ் இதை வந்து அது பிறகு யார் போலீஸுக்கோ எந்த இதுவோ கோர்ட்ஸுக்கோ எந்த இதுவும் யாரும் முன்படையில் பயத்தில் அதை சம்மந்தம் நடக்கிற டைம்லேயும் நான் பார்க்கலாம் இருந்தேன் மற்றது எங்களை போட்டு பல மீது இன்ஜின் வாங்கி தார்ன்னு சொல்லி இருபத்தி மூன்று பேர் இருபத்தி மூணு பேரை கூட்டி கொண்டு போனாங்க பத்தலையே ஜாலியில் இருக்கிற இடத்துக்கு தவறா சார் கூட்டி கொண்டு போய் எல்லார்டையும் சைனை வாங்கி ஐடென்டி கார்டு போட்டோகோப்பி பிரபட்ச போட்டோ கோப்பி எல்லாத்தையும் வேண்டி எடுத்து போட்டு போட்டெல்லாம் இவங்க எடுத்து எல்லாத்தையும் வித்துட்டாங்கள் அதில் என்ன கலர்னு கூட எனக்கு தெரியாது போட் இன்ஜின் எப்படி இருந்தது போட்டு எப்படி வளையிறது எனக்கு தெரியாது இருபத்தி மூணு பேர் எதையும் எடுத்து அவங்க வித்துட்டாங்க மற்றது இவள் இப்போ இது சம்மந்தமாக இந்த சம்பள பிரச்சனை சம்மந்தமாக வந்து நான் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறேன் அனுப்பி அவர் எனக்கு பதில் வந்துருக்குது அது பிறகு அந்த இடிஎப் இபிஎஃப் சம்பள பிரச்சனை அதுவும் வந்து இது லேபர் டிபார்ட்மெண்ட் இதில் அதுவும் வந்துருக்குது தாங்களே செஞ்சு தரம்னு சொல்லி அடுத்தது இவரெல்லாம் வந்து விசாரணை அது இதுன்னு சொன்னால் முழு இது மும்முரமான முன்னகின்னு சாக்கி சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் அது என்ன குளமிராட்டில் வந்தாலும் பரவாயில்ல எங்களை கொண்டாலும் பரவாயில்லை அந்த அளவுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டார்கள் மற்றது வெயில் வெயிலில் முழு இந்த கோடிக்கணக்கான காசுகள் வந்து இப்போ இருக்கிறது முழுக்க சுவிஸில் ஸ்விஸ் பேங்கிலும் ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் தமிழர்கள் இருக்கிறார் முழு இது மாற்றி அனுப்புகிறவர் வந்து இருக்கிறார் கொழும்புல இருக்கிறார் அவருக்கு இன்றைக்கு அவர் ஓட்டலும் போட்டு சைவ கடவுள் ஓட்டி கொடுத்துக்காரர் ஒரு கோடி ரூபா செலவழிச்சு அவரும் இப்படி இப்படி இருந்த ஒருத்தர் தான் ஓவனியால் இவ்வளவும் இதுகள் வந்து யார்கிட்ட எல்லாம் எங்கட க இங்கட சம்பள காசு சம்பளம் காசு மற்றது வந்து சந்திரிக்காடை கவர்மெண்ட்டில் மூணு கோடி ரூபாய் சந்திரிக்காய் கொடுத்தது ஏன்னா இந்த காலத்தில் இவருக்கு வீடு வாங்குறதுக்கு அந்த மூணு கோடி ரூபா வீட்டை வாங்கி ஏழு கோடி ரூபாய்க்கு விற்றாங்க விற்று தான் தவராசாவும் டக்லஸும் வந்து பிரச்சனை தான் அவைலபுல முரண்பாடுபட்டு கொஞ்ச நாள் இதாக பிரிஞ்சு போயிருந்தவங்க இப்போ எல்லாம் ஒன்று தான் தவராசா தான் இதுக்கு முழு இதுக்கும் மெயின் ஆள் தவராசா ம புரட்சி மணி டக்லஸ் அடுத்து தயா இப்போ தயாரா தான் முழு கட்சி பொருட்கள் முழுக்க அவருடைய பேரில் இருக்குது கட்சி பதியும் அவருடைய பேரில் தான் இருக்குது மற்றது யாழ்ப்பாணத்தையும் சில சில இடங்களில் சில இடங்களை வந்து வெயில் வச்சிருக்கிறோம்னு சொல்லி கதை ஆனால் அது உண்மையாக இருக்கலாம் இல்லைன்னு இல்லை அது சரியாக விசாரித்து பார்த்தா தான் தெரியும் அது உண்மையாக போய் பட் நல்லூர் பிரேசவர் டிப்பர் ஒரே ஒன்று ஆள் புரிஞ்சாது சிறு தியேட்டரில் நான் அருகே குள்ளே அந்த டைமில் வந்து தலைவராக இருந்த இவர் மணிப்பல்லவராஜான்னு சொல்லி நிசாந்தன் அவர் தான் இந்த தேவனாக இருந்தது அவர் போன பிறகு எட்டு ஒம்பது பத்து வருஷமாக அங்கே தான் கிடந்தது திருப்பி அதையும் கொண்டு போய் பாரப்படுத்தினாங்களோ இல்லை அதையும் விற்றாங்களோ அதுவும் தெரியாது விற்று தான் இருக்கணும் மெயின் கட்டாய இவ்வளோ கடலில் வேலை செய்கிறவங்களுக்கு அது என்ன பெரிய வேலையா அது வேல் எல்லாம் தெரியும் தானே தெரிஞ்ச வழக்கம் அந்த சம்பவம் தொடர்பு உங்களுக்கு தெரியுமா சம்பவம் தொடக்கக்குள்ள நான்கு கொழும்பில் ஆனால் அவர் வந்து நம்மளோட வீட்டையெல்லாம் வந்து இந்தியா போகக்கூடிய நம்மளோட வீட்டை வந்து சாப்பிட்டு போனவர் தான் அவர் அதே நேரத்தில் வந்து அது சம்மந்தமாக ரெண்டு பேரும் ஒன்று பேர் அது ஒரு ஆள் தானே பிடிப்பான் அவருக்கு நெப்போலியன் அவருடைய கனடா கனடாவில் லண்டன் இல்லை ஆனால் இங்கே சில சில பேர் நல்ல பிள்ளைகள் மாதிரி இருந்து கொண்டு எல்லாம் வேலை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனதே நாங்களும் இவங்களுக்கு ஒழுங்கான இங்கிலீஷும் தெரியாது ஒழுங்கான தமிழும் தெரியாது அந்த பத்து பேரில் இருந்தாக்கில்லையே அஞ்சூறு போட்டு முந்நூறு போட்டில் வந்தவனும் இருக்கிறான் இவங்கள அவன் தான் காய்க்கணும் எங்கே எங்களுக்கு செஞ்சு அனுகாச்சு மற்றது ஒரு போட்டுக்கு பதிலாக நாங்களே அந்த ஒரு கட்டை எடுத்து ஒரு கட்டை எடுத்தால் அது ஐம்பதா நூறு எடுத்து போட்டு நாங்களே கீறி கீறி பக்கத்தில் புக்ஸில் போட்டு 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 பதினஞ்சு வயசில் புக் தெரிஞ்சு போச்சு இப்படி போட்டு தான் இவ்வளோ நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு வந்தது கொண்டது இப்படி கொண்டது காரணம் இவங்க ஏதாச்சும் இருக்கிற பொடிகளுக்காச்சும் நன்மை செய்வாங்க தான் நாங்கள் கொண்டு வந்த மொழியே அவங்க நன்மை செய்ய இல்லை ஆனால் அவங்க நன்மையாகி அவங்க பணக்காரர் ஆகிட்டாங்க அக்ளஸ் எல்லாம் வரக்கூட என்ன தொடங்க தொம்மையாக கூட தான் வந்தாள் இப்போ எத்தனை இப்போ எத்தனை ஆயிரம் கோடிக்கிட்ட இருக்குது ஆள்கிட்ட எல்லாம் யார்கிட்ட காசு அரசாங்கத்தை ஏமாற்றி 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 எங்களையும் ஏமாற்றி ஏமாற்றி தான் வாழ்ந்தது வளர்க்கு போலீஸில் நான் கொடுத்த அங்கே கொடுத்ததுக்கு தான் இங்கே வர சொல்லி நான் வந்தேன் நான் ரெண்டாவது இருபத்தஞ்சி ரெண்டாம் மாதம் தேதி என்ன வந்து வாக்கு சொல்லி கொடுத்துட்டு நான் போனேன்னு திருப்பி அவரை விசாரிக்கிற மாட்டாங்க திருப்பி அவரை பதினஞ்சு இருபது நாளைக்கு பிறகு விசாரிச்சு விசாரிச்சுன்னு சொன்னவங்க அதுக்கு பிறகு நான் கால் பண்ணி காய்ச்சேன் அதை மாத்தியாவோட அப்புறம் சொன்னார் இபிடிஇபியில் இருக்கிற ஆகளுக்கு சம்பளம் என்று சொல்லி யாரையும் கட்சிக்கு எடுக்க இல்லையா அப்போ திருப்பி நாங்கள் கேட்டேன் கட்சின்னு சொல்லி எடுக்கிறது சொன்னால் அப்போ நாங்கள் என்னது நாங்கள் கோவில் மாடுகளாம் எங்களை கொண்டு போயிட்டு அப்போ எங்கள்கிட்ட குடும்பம்ன்ற இருக்குது பிள்ளை ஊட்டி இருக்குது அப்போ நாங்கள் என்ன செய்யுறோம் ஆனால் வேலில் அதெல்லாம் திருப்பி எல்லாம் வேல் பிறகு பார்த்தாலும் எனக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தோம் இந்த இதில் இருக்குது அந்த சம்பந்தமாக என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி நான் அது போக வேண்டிய இடத்துக்கு செய்ய வேண்டிய வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் காட்டியிருக்கேன் ஆனால் அந்த டைமுகளில் இவர்கள் இந்த வெள்ளை வேன்னு ஓடுதுன்னு சொல்கிற டைமுகளில் வந்து வெள்ளை வேனில் வெள்ளை மோட்டர் சைக்கிள் ஓடிச்சிங்க யாழ்ப்பாணத்துக்குள் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து இவள் சொன்னது ஆமி பொலிசின்னு சொல்லி ஆமி போலீஸும் இல்லை வெள்ளை வேனும் இல்லை இவர்கள் இந்த சார்ல்ஸ் சொல்லி அண்டனி முத் அலெக்சாண்டர்னு சொல்லி சார்ல்ஸ்ன்னு சொல்லி அவர்தான் பத்து பன்னெண்டு கொடியில் வச்சிருந்தது அதை தான் இப்போ யாராச்சும் ஒருத்தர் எதுக்கு ஆச்சாலும் அவரை சுடணும் இவரை சொன்னால சொன்னால் தான் போய் அதை செஞ்சு போட்டு வராது அவர் இப்போ கட்சியில் இல்லை திருப்பி அவரே ஏதோ ஒரு ஆயுத கேஸில் பிடி போட்டு இவ்வளவு வழக்கம் நடக்குறாங்க யாரோக்களை கடத்தி காசு வாங்கணும்னு சொல்லி ஆனால் ஆள் இருக்கு மிஸ் மிருசவில் அதில் ஆள் ஆள் இருக்காங்க மிஸ் மிசு இல்லை மிரிசையில் சாவ்சியில் ஆள் இருக்கு அவர்தும் பிரேச இதாக இருந்தவர் அங்கே சாவ்சர் இல்லை ஆதாரங்கள் நான் தானே இடங்களை காட்டணும் வேறு யாருன்னு சொல்லி நம்ப போகிறதும் இல்லை வேறு யாருக்கும் சரியா சில இதுகள் தெரியாது சில இது வந்து இப்படியான விலைக்கு அவங்க முன்வரவும் மாட்டாங்க பயத்தில் இப்போ நாங்கள் இதுக்குன்னு இறங்கியாச்சு இறங்கின பிறகு அது என்ன ரெண்டு லோண்டு கணத்தானே வேணும் அரசாங்கம் புதுசாக வந்த அரசாங்கம் வந்த பிறகு தான் எனக்கு ரெண்டு மூணு நன்மை கிடைச்சது ஜனாதிபதி இந்த மாதிரி இதெல்லாம் விரத்தை அனுப்பின பிறகு அவைகள் நல்ல ஒரு இதெல்லாம் அனுப்பணும் எனக்கு இந்த சம்பள பிரச்சனை அவையில் அனுப்பினது இங்கே லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அங்கேருந்தும் எனக்கு கடிதம் வந்தது அது சம்மந்தமாக நாங்கள் செய்யற செஞ்சு சொல்லி இப்போ சம்பள பிரச்சனைகள் வந்து இப்போ வேறே அவையில் மினிஸ்ட்ரி ஒன்று இருக்குது தான் அந்த இது இதுக்கு போய் சொல்லி அப்போ அதுலேயும் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அதனால் சரி வரும் ஒரு வருஷமா ஆறு மாதமோ போனாலும் அது வெயில் சரி வரும் இப்போ நாங்கள் பொய்யின்னு சொல்லி எடுக்கல தானே எங்களோட முழு பதவியும் இருக்குது தானே எங்கள் கவர்மெண்ட்டில் இந்த அரசாங்கம் ஒவ்வொரு அரசாங்கம் வந்து வந்து இவரை தூக்கி தலையில் வச்சு ஆடினது வழியே கொண்டு போய் செய்யலை மக்களுக்கு செஞ்சாலும் நூற்றுக்கு பத்து பேர் செஞ்சால் அவர் நல்ல வேலை செஞ்ச மாதிரி யாருக்கு ஆட்டிருக்காரு இல்லையே உள்ள செஞ்ச உள்ள மோசடியும் யாருக்கும் தெரியாது தொடர்பாக தான் இல்லை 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 பிள்ளைகள் சம்பந்தம் விசாரணை முறைப்பாடுன்னு சொல்லி போலீஸ் அழைப்பாளர் கொடுத்தா நான் போய் போடலாம் அது பிரச்சனை இல்லை எந்த பொழுச்சு தந்தாலும் ஓ அது செய்யலாம் பிரச்சனை இல்லை இப்போ என்னென்னு கேட்டால் போகிற வார வாரநிதி பொருளாதார பிரச்சனை இருக்குது எனக்கு இப்போ நான் பெஞ்சு வரது நாள் ரெண்டு நாள் லீவ் தான் வந்தது ரெண்டு நாள் லீவ் இருந்தாலும் இப்போ நாளைக்கு நைட்டுக்கு அங்கே நான் நிற்கும் லீவ் எடுத்து ஆறு மாதத்துக்கு தான் இப்போ லீவ் எடுத்துருக்குது ஏன்னா இப்போ ஒரு வாரம் தெரியும் தான் இப்போ வேலை கஷ்டம் வேலையும் இல்லை தான் இப்போ சாதாரண ஒரு ஆயிரத்தி இருநூறுவா சம்பளத்தை தான் வேலை செய்கிறேன் நைட்டில் ஆனால் அநேகமாக ரெண்டொரு கிழமைகளும் கைட் போலீஸில் புறப்பாடு செய்கிறதுக்கு நான் எதிர்பார்த்துருக்கேன் மண்ட வந்து புதகுடின்னு சொல்லி அது இந்த கிணறுல இருக்கிறேன்னு சொல்லி நான் பிற ஒரு கிலோமீட்டர் முதல்ல நான் அரைஞ்சினேன் நாங்கள் போகக்குள்ள வந்து இருந்தது அந்த அடிப்பாட்டு இதுகளுக்கு அந்த பவு பவுண்டரி லைன் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க தானே அந்த இது இருந்தது அந்த இதில் இருக்கக்குள்ள அப்போ நாங்கள் பார்க்க போனதுல ஒரு பதினஞ்சு பொடியில் பின்னு கையை கட்டி வச்சுருந்தது அதில் ஒரு பதிமூன்று வயது பொடியின் ஒருத்தருந்துருந்தான் இப்போ இவருக்கு மொழி பிரச்சனை தெரிய தெரியாது அப்போ நான் தான் இவரோட போனோம் உணவு பின்னே கையை கட்டி வச்சுருந்தது கதைச்சிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை இவர் டக்லஸ் விடாச்சோன்னா அதாவது சுடச்சுன்னு தெரியாது தெரியாது தங்க கழிச்சு எல்லாம் முடிஞ்சுக்காது அதுபோல் அங்கே ஒருத்தருமே அங்கேருந்து வெளியே வரவும் இல்லை செம்மணி இது வந்து எனக்கு ஆனால் இது கவர்மெண்ட்டோட மேல்மட்டத்தோட வீடு எதுவும் தொடர்பு இருந்தோ தெரியாது இப்போ சந்திரிக்காவோட தொடர்பு இருந்தபடியாக மூணு கோடி ரூபா காதை கொடுக்குன்னா சும்மா கொடுக்குறாங்க மூணு கோடி ரூபா வீடு இருக்கிறதுக்கு கொடுத்தபடியாக கீழ்மட்ட தெரியாமல் மேல்மன்றத்துக்கு செஞ்சுருக்கலாம் அது நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லையில் ஒவ்வொரு அரசாங்கம் வந்து இவரை அவங்க ஜனாதிபதியில் இவர் ஜனாதிபதியமாக தானே தூக்கி வச்சுருந்தாங்க முன்னாடி மைந்த பூவாரா டக்ளஸை வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு கூழ் குடிக்கிறது குடும்பத்தோடு அந்த தகவலை பார்த்துட்டு நாளைக்கு வரும் தகவல் மிரட்டல்கள் வரும் இந்த மிரட்டலுக்கு பயந்து போய் நாங்கள் இருக்கவும் இல்லை அப்படி பயந்து இருக்குன்னு சொன்னால் நாங்கள் அந்த தனியாக கொழும்பத்துக்கு ஞாபகம் வரவும் மாட்டோம் வேறு எத்தனை வர மாட்டாங்க நான் அந்த பயம் இல்லை ஒன்றுமே இருந்தாலும் உண்டு செத்தாலும் உண்டு இல்லை நானும் வந்து அறிஞ்சினான் ஆயுதம் இல்லை நீங்கள் எந்த நேரம் வந்து தோண்டி பார்க்கலாம் வந்து செக் பண்ணலான்னு சொன்னவர் தான் இப்போ இந்த ஆயத்தை ஆட்டை கொடுத்திடணும் நல்லா வரக்குள்ளே ஆயுதம் இருந்தது கொண்டு போய் நாங்கள் தான் கைட்டில் வண்டி போட்டது இங்கே இருந்தாலும் அந்த இரண்டு எதிகள் படிச்சுடுவோம் நாங்கள் பக்கத்தில் கராச்சிட்டு டுவெலாம் இருந்தேனால் ஒரு அல்மணியில் அறவாசி நான் தான் சொன்னது இங்கே வச்சுருக்கிற ஆபத்து ஒன்று அங்கே வண்டி போடுவோம்ட்டேன் இப்போ மண்டதி பாயிண்டில் செக் பாயிண்ட் இருந்தது நான் தானே போனேன் போனால் பொலிஸின் தான் வந்தது எங்களுடைய பாதுகாப்புக்கு இருந்த போலீஸ் அதெல்லாம் இப்போ என்ன ஆச்சோ தெரியாது ஒரே ஒரு ஃபோன் நம்பர் வந்த கோல் வந்தது திருப்பி அந்த நம்பருக்கு நம்பருக்குனால்தான் அந்த லைன் திருப்பி போகவில்லை ஒரு சில முக்கியமான ஆகளுக்கு நான் சொன்னேன் நான் இது சம்மந்தமாக திருப்பி அதை இது வந்தால் பார்ப்போம்னாலும் திருப்பி வரவும் இல்லை நான் அதை நான் முயற்சி எடுக்கவும் முடியல அதை விட்டாச்சு அப்படி பிபிடிபியின் முன்னாள் உறுப்பினர் பொன்னையாவின் ஊடக சந்திப்பு யார் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது இதன்போது இபிடிபி யுத்த காலத்தில் மேற்கொண்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக அவர் குற்றஞ்சாட்டி கருத்து தெரிவித்தார் இதன்போது ஊடகங்களின் கேள்விகளுக்கும் பொன்னையா பதிலளித்தார்